Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒத்து வரவில்லை எனில் விவாகரத்து செய்துவிடு. இதுதாங்க இன்னைக்குள்ள நிறைய கணவன் மனைவியிடையே உள்ள ஒரு ஸ்லோகம். ஒத்து வரலையா உடனே நீ கட் பண்ணிரு, இல்லை விவாகரத்து பண்ணிரு அப்படிங்கிற ஒரு விஷயமானது இன்றைய சமூகத்தில் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயமாக பரவிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவியிடையே ஈகோ ப்ராப்ளம் நிறைய இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத ஒரு மனப்பான்மை, சின்ன சின்ன விஷயத்திற்கும் சண்டை போடுறது, சண்டை போட்ட பிறகு சமாதானம் அடையாமல் அந்த பிரச்சனை பெரிதாகி கொண்டே போகிறது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய இடங்கள்ல இது நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வேதனையான ஒரு விஷயம். இதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் மிக தெளிவாக பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே இந்த ஈகோ ப்ராப்ளம், ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிக்காத தன்மை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத ஒரு மனப்பான்மை, இதுதாங்க இன்னைக்குள்ள எல்லா பிரச்சனைக்கும் ஒரு மூல காரணமாக இருக்குது. குடும்ப உறவுகளுடைய வற்புறுத்தல்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் குடும்பத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா தவறான வழி நடத்தல் கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ கொடுத்துட்றாங்க. இதனால் பிரிவானது தொடர்ந்து என்ன செய்கிறது, பிரிவாகவே இருந்து கொண்டிருக்கிறது, சேராமலே போயிடுறாங்க. சில சமயங்களில் நண்பர்களுடைய தேவையற்ற ஆலோசனைகள், இவங்க ஏதாவது கணவன் மனைவி பிரச்சனையை என்ன செய்யறது, நண்பர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கிறது, பெற்றோர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கிறது. அவர்கள் சில சமயங்களில் தவறான ஆலோசனைகளை கொடுத்து குடும்ப உறவை சிக்கலாக்கி விடுறாங்க. உனக்கு என்னம்மா, நீ நிறைய சம்பாதிக்கிறீங்களா, நீ தனியாக வந்துரு, உன் பிள்ளைங்களை நீ தனியாக வச்சு என்ன செய்யலாம், அவங்கள படிக்க வச்சிடலாம், அவன் உனக்கு தேவையில்லம்மா அப்படின்ட்டு சொல்லக்கூடிய சமூகமானது இன்றைய சமூகமாக இருக்கிறது. உனக்கு என்ன சரி சம்பாதிக்கிற, அப்போ பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்ட்டு நம்ம குடும்பத்தில் நினைக்கிறோம். அதையும் தாண்டி கணவன் மனைவிக்கிடையே உள்ள உணர்வானது ரொம்ப முக்கியமானது. அந்த உணர்வுகளுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். குடும்பத்தை பிரிப்பதில் நாம் என்ன செய்யக்கூடாது, முனைப்பாக இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் முக்கியமாக வலியுறுத்துறேன். ஒரு கணவனுக்கு வேறொரு மனைவி கிடைச்சிடலாங்க, ஒரு மனைவிக்கு வேறொரு கணவன் கூட கிடைத்திடலாம். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு வேறொரு அப்பா அம்மா கண்டிப்பாக கிடைக்க மாட்டாங்க. இதை எல்லோரும் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன சிக்கல்கள் வந்தாலும், என்ன உறவு சிக்கல்கள் வந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு கொண்டு சிறு சிறு சகிப்புத்தன்மையோட தன்னுடைய பிள்ளைகளுக்காக இருவரும் தியாகம் செய்து வாழ்க்கையை கொண்டு போகணுங்கிறனாங்க இன்றைய யதார்த்தம். இப்படிப்பட்ட ஒரு கணவன் மனைவியாக இந்த உலகத்துல எல்லோரும் வாழ வேண்டும். ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்லுவாங்க.
பான் ஸ்வாலோ அப்படின்ற ஒரு பறவை, இது இனப்பெருக்கத்திற்காக எத்தனை கிலோமீட்டர் பயணம் செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மிக ஆச்சரியமாக இருக்கும். அர்ஜென்டினாலிருந்து கலிஃபோர்னியாவுக்கு அது பயணம் செய்யுமா இனப்பெருக்கத்திற்காக. போகும்போது வாயில ஒரு குச்சி வச்சிருக்குமாங்க. அந்த குச்சி வச்சுக்கிட்டு 16,600 கிலோமீட்டர், 8,300 கிலோமீட்டர் போகுமா, 8,300 கிலோமீட்டர் திரும்ப வருமா. இனப்பெருக்கம் முடிந்து விட்டு தன் குஞ்சுகளோடு திரும்ப வரும் என்று ஒரு அழகான ஒரு சம்பவமானது சொல்லுது. என்ன அப்படின்னா, போற வழியில நிலப்பரப்போ மலை ஏதாவது மலைப்பரப்போ எதுவும் இருக்காதுங்க. இது ரொம்ப டயர்டாச்சுன்னா அந்த குச்சியை வந்து என்ன செய்யுது, கடல்ல மேல போட்டு அது மேல உட்காந்துக்கிடுமாங்க. அதுல ஏதாவது கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளை என்ன செய்யுது அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு திரும்ப என்ன செய்யுமா, பயணம் செய்யுமா. இப்படி அந்த குச்சியை, அதாவது ரொம்ப டயர்டாச்சுன்னா அந்த குச்சியை என்ன செய்யுமா அப்படின்னா அந்த கடலினுடைய மேல் பரப்புல போட்டு என்ன செய்யும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகுமா. இப்படி 8,300 கிலோமீட்டர் போய் அங்கே போய் என்ன செய்யுது, முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு தன்னுடைய குஞ்சுகளோட என்ன செய்யுமா, மீண்டுமாக தன்னுடைய சொந்த இடத்துக்கு வருமாங்க. இப்படி இனத்தை விருத்தி செய்ய என்ன செய்யுது இந்த பறவையானது எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. தன் குடும்பத்தை விருத்தி செய்ய இது செய்யக்கூடிய இந்த தியாகம் இந்த உலகத்துல எந்த உயிரினமும் செய்யக்கூடாத ஒரு பெரிய தியாகத்தை பண்ணுது. இதை எல்லா கணவர்களும் மனைவிமார்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய இனப்பெருக்கத்திற்காக எவ்வளவு பெரிய தியாகம் செய்யக்கூடிய இந்த பறவை இனத்தை நாம் என்ன செய்யணும், நாம இதனுடைய வாழ்க்கை வரலாற, இதனுடைய இந்த முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டையிடாமல், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டையிடாமல், அப்படியே சண்டை வந்தாலும் உடனே என்ன செய்ய வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிப்பு தன்மையோட வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த ஒத்து வரவில்லை நான் விவாகரத்து செய்கிறேன் என்ற விஷயமே இந்த உலகத்துல, இந்த சமூகத்துல நடக்கவே நடக்காது. ஆக இன்றைய காலகட்டத்துல இந்த விவாகரத்தானது விஷயங்கள் சமூகத்துல குறையணும் அப்படின்னா நாம் அனைவரும் ஒருவராக இணைந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இல்லாமல், சண்டை சமாதானம் வந்தாலும், சண்டை வந்தாலும் உடனே என்ன செய்யணும், சமாதானமாகி நாம் மிகவும் ஒற்றுமையாக நம்முடைய பிள்ளைகளுக்காக எப்படி அந்த பறவை இனப்பெருக்கத்திற்காக மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்து பிள்ளைகளை நல்ல முறையில் எதிர்கால வாழ்க்கையை நாம் ஏற்படுத்தி கொள்ள நாம் செய்ய வேண்டிய முக்கியமான இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ட்டு எல்லோர்கிட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். இதை எல்லோரும் இந்த வீடியோ பார்க்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்களிடையே ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமாகி நல்ல ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடிய ஒரு கணவன் மனைவியாக வாழ அன்போட நான் எல்லாரையும் வாழ்த்துறேன். அன்புடன் ஜஸ்டின்.